ஒரு காட்டு அருகில் சிவாலயம் ஒன்று இருந்தது. அந்த ஆலயத்தில் ஒரு புனிதமான வில்வ மரத்தின் கீழ் சிவலிங்கம் இருந்தது. பக்தர்கள் தினமும் வந்து வில்வ இலைகளை சுருட்டி நீரை சற்று ஊற்றி சிவலிங்கத்தை போற்றி வழிபட்டனர். அந்த காடு அருகில் ஒரு தவறான மனதுடைய குரங்கு வாழ்ந்து வந்தது. அது அங்கே வருகிற பக்தர்களின் செயல்களை கவனித்தது. அவர்கள் வில்வ இலைகளைத் திருடி நீர் ஊற்றி நமஸ்காரம் செய்யும் செயல்களைக் காணும்போது அதற்கு அத்தகைய செயல்களில் ஈடுபட விருப்பம் ஏற்பட்டது. தன்னை மிகவும் ஈர்த்த உணர்வு உருவானது. ஒரு நாள் யாரும் அருகில் இல்லாத நேரத்தில் குரங்கு புனித வில்வ மரத்தின் மேல் ஏறி ஒரு சில இலைகளை தன் சிறிய கைகளால் பறித்து சிவலிங்கத்தின் முன் கொண்டு வந்தது. வழிபாட்டின் முறைகளை அறியாமல் இருந்தாலும் அன்பும் உளமார்ந்த உணர்வுகளுடன் வில்வ இலைகளை சிவலிங்கத்தின் மீது வைக்கத் தொடங்கியது. அருகில் இருந்த பானையில் இருந்த நீரையும் அது சிவலிங்கத்தின் மீது ஊற்றியது. மற்ற பக்தர்களின் செயல்களை நகலாக செய்தது. அதிகம் விளையாட்டாளராக இருந்தாலும் குரங்கு வழிபாட்டு நேரத்தில் மிகுந்த மரியாதையுடன் நடந்து கொண்டது. இப்படி அது தினமும் வில்வ இலைகளையும் நீரையும் மிகுந்த பக்தியுடன் அர்ப்பணித்தது. கருணையின் கடவுள் சிவபெருமான் குரங்கின் மாறாத பக்தியால் மிகவும் மகிழ்ந்தார். அதன் செயல்கள் எளிதாக இருந்தாலும் அதன் உண்மையான பக்தி அவரை கவர்ந்தது. ஒரு நாள் குரங்கு வழக்கம் போல வில்வ இலைகளைச் செலுத்தி நீரை கொட்டும்போது சிவபெருமான் தன் காந்தமான வடிவில் குரங்கின் முன் தோன்றினார். அவரை நேரில் கண்ட குரங்கு அதிசயத்திலும் பயத்திலும் நிமிர்ந்தது. சிவபெருமான் சிரித்துக்கொண்டு சொன்னார், உன் பக்தி தூய்மையானது. உனக்கு வழிபாட்டின் முறைகள் தெரியாவிட்டாலும் உன் அன்பும் உண்மையும் என்னை சென்றடைந்தது. உண்மையான உள்ளத்துடன் கொடுக்கும் எளிய அர்ப்பணிப்பும் தேவனை அடைய உதவுகிறது. சிவபெருமான் அருளாசி அளித்து அந்த குரங்கினை பிறவித் துன்பத்திலிருந்து விடுவித்தார். அது மோட்சமடைந்து சதா சிவபெருமானின் திருவடியில் உறைந்தது.